வணக்கம் மக்களே, pulicha uppuma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க்கையில் வந்து நீங்கள் யாருக்கையும் நான் எதிர்பார்க்கக்கூடாது, நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இல்லாமல் ஒரு பேசிவ் இன்கம் வேணும், நான் சீக்கிரமாக பணக்காரனாக ஆயிடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த தாத்தா சொல்கிற நாலே நாலு பாயிண்ட்ஸை மட்டும் மைண்டு ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வேறு லெவலாக மாறிடும்.
ஐயா சாப்பிட்டாச்சா?
வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க மக்களே.
உட்காந்துருக்கேன். காலையில் 9 மணிக்கு வந்தேன்.
நன்றி நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்பதான் உட்காந்துருக்கீங்களோ?
உட்கார விட்டு ரோட்டு வர.
தாத்தா சொல்கிற மொதல் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் 1 லட்சம் வேணும் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா 1 லட்சம் வேணும், 2 லட்சம் வேணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்கள, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபா மட்டும்தான். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு 6,000 ரூபா மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, அதுக்காண்டி 10 குட்டி 5 குட்டி அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
ஆ சரி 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 சரி.
ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் போட்டுக்கோங்க. அதுக்காண்டி அவ்வளோ இடம் வேணும் இவ்வளோ இடம் வேணும் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் வாங்கி உங்கள் வீட்டில் போட்டு நீங்கள் உங்கள் வேலை, நீங்கள் நார்மலாக எந்த வேலைக்கு போகிறீங்களோ அந்த வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. அந்த குட்டி வந்து அது பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் 5 மாதத்துல நீங்கள் ஒரு 6,000 ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்குறீங்கன்னா ஒரு 10 கிலோ இருக்கும். ஒரு 5 மாதம் 6 மாதத்துல அந்த குட்டி வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எடை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 20 கிலோ 22 கிலோ தாராளமாக வந்துடும். அதில் நீங்கள் எப்படி அந்த குட்டியை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 15,000 ரூபாய்க்கு விற்கலாங்க. நீங்கள் வாங்கினது 6,000 ரூபா, ஆனால் ஒரு 4 மாதத்துல அந்த குட்டியை தாராளமாக நீங்கள் ஒரு 15,000 ரூபாய்க்கு நீங்கள் யார்கிட்ட சொன்னாலும் சரி வந்து உங்கள் வீட்டுக்கு கூட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. இதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பாட்டுக்கு ஆடை வீட்டில் போட்டு நீங்கள் வேலைக்கு போய் வைப்பீங்க. அப்போ உங்கள் மைண்டு ஃபுல்லாகவுமே என்ன இருக்கும்? ஆகா ஆடு வளர்ந்துருமா, 3 மாதத்தில் வளர்ந்துருமா, 4 மாதத்தில் வளர்ந்துருமா, வெயிட்டு கூடிருமா, அப்படிலாம் வந்து எதுவும் நோய் வந்துருமா அப்படிலாம் எதுவுமே பயப்படாதீங்க. நம்பிக்கை வைங்க. நீங்கள் வந்து ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்தோடனே ஒரு தடுப்பூசி மட்டும் போடுங்க, சரியா? அப்படி வந்து குட்டியோட வெயிட்டு கெயின் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கை தீவனம் கொஞ்சோண்டு வைங்க. அது ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு குட்டிக்கு நல்லா பார்த்தா ஒரு 1000 ரூபா வரும். 1000 ரூபா ப்ளஸ் இந்த தடுப்பூசி வந்து ஒரு 200 ரூபா வரும், அவ்வளோதான், சரியா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா குட்டி வாங்கினது. அது போக நீங்கள் ஒரு 1,200 ரூபா செலவு பண்ண போகிறீங்க. மொத்தம் 7,200 ரூபா தான் செலவு. குட்டி வளர்ந்துருமா, ஏதாவது ஆயிருமா, நோய் ஏதாவது வந்துருமா, அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. நோயெல்லாம் அவ்வளோவா இந்த கொடியாடு வாங்கி வளங்க, சரியா? கொடியாட்டுக்கு மேக்சிமம் அவ்வளோவா நோய் எதுவுமே வராது. நீங்கள் வீட்டை மட்டும் நீங்கள் அந்த குட்டி இருக்குதா, நீங்கள் சாயங்காலம் போல் வந்து அதோட வேஸ்டேஜ் இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுங்க. அதனால் வந்து நல்லா இருப்பீங்க. நம்பிக்கை வைங்க. சரியா? குட்டி வளர்ந்துருமா, வைக்காதா, எதுவும் ஆயிருமா, குட்டி ஏதாவது செத்துக்கித்து போயிருமா அப்படிங்கிற கான்செப்டுக்கே நீங்கள் போகாதீங்க. நீங்கள் வந்து உங்களோட செலவில் வந்து நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு உங்களோட செலவை வந்து நீங்கள் எடுத்து ஒதுக்கி வைக்கிறீங்க. அதுக்கு தான் அந்த குட்டியை வளர்க்குறீங்க. நீங்கள் எப்படி குட்டி வளருது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. சரியா? அதனால் நல்லா இருப்பீங்க. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கையை வைங்க. நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஓகேவா? மூணாவது பாயிண்ட் என்னென்னா உழைப்பு. உழைப்புன்னா நீங்கள் வந்து ஐயோ என்னடா இது, நம்ம வந்து நம்ம வேறு வேலைக்கு போயிட்டுருக்கோம், ஆட்டுக்குட்டியை வாங்கி வீட்டில் போட்டு வளர்த்துடலாம். அதுக்கு வந்து நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி வந்து நம்ம வந்து அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க. அது உண்மை தான். நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரம் மட்டும் ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், அவ்வளோதான். இறை போடுறது தான் உங்களோட வேலை. இதுதான் உழைப்பு அப்படிலாம் இல்லை. உழைப்பு அப்படின்னா என்னென்னா ஒரு மூணாவது மாதம், சரியா, உங்களோட உழைப்பில் நீங்கள் வந்து உங்களோட பாக்கெட் மணி, உங்களோட செலவுகள் நீங்கள் சேர்த்து வச்சு ஒரு 6000 ரூபா ஃபஸ்ட்டு ஒரு குட்டி வாங்கினீங்களா, அதே மாதிரி ஒரு மூணாவது மாதத்தில் மாதம் ஒரு 2000 2000 சேர்த்தீங்கன்னா 3 மாதத்தில் ஒரு 6000 ரூபா வந்துடும். சரியா? இதுதான் உழைப்பு. அந்த சேர்த்து வைக்கிற துட்டு இதுதான் உழைப்பு. சரியா? அந்த உழைப்பை வந்து நீங்கள் ஒரு மூணாவது மாதம், ஒரு நாலாவது மாதம் இந்த குட்டி நல்ல பெரிய குட்டி ஆகும்போது இன்னொரு குட்டி ஒரு 6000 ரூபாய்க்கு இன்னொரு குட்டி வாங்கி போடுங்க. அந்த தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னா, உழைப்புன்னா இதுதான் உழைப்பு, நானும் அப்படி தான் வாங்கி போட்டேன். சரியா? ஒரு கொஞ்சம் குட்டி ஓரளவுக்கு கொஞ்சம் விற்கிற ஸ்டேஜ் வரும்போது நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு நானும் குட்டி வாங்கி விட்டேன், ரெண்டாவது குட்டி வாங்கி விட்டேன். அப்போது என்னாச்சுன்னா, அப்போது உங்களோட அந்த உழைப்பு இருக்குதா, அதுதான் உழைப்பு. நீங்கள் அப்போ வாங்கி வச்சிங்கன்னா இந்த குட்டியை நீங்கள் ஒரு 15,000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிடுவீங்க. சரியா? சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு குட்டி உங்கள் கண்ட்ரோலில் இன்னொரு குட்டி ஆட்டோமேட்டிக்காக அதுவும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரைட், ஓகே, 3-4 மாதத்துலேயே 100க்கு 100% உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படிலாம் இல்லைங்க. 3-4 மாதத்தில் 3-4 மாதத்தில் ஒரு ஆடு இதுதான், இந்த ஆட்டுக்கு வந்து நம்ம இவ்வளவு தான் தீவன செலவு ஆகுது, அது போக அந்த ஆட்டுக்கு வந்து கழிசல் வந்து நோய் இப்படி தான் வரும், அதுக்கு இந்த ஊசி போடணும், அதுக்கு பிறகு சளி பிடிக்கும், ஒரு சில ஆடுகளுக்கு வந்து சளி பிடிக்கும். சரியா? அப்போ சளிக்கு பிடிக்கும்போது அதுக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறீங்க. யோசித்து நீங்கள் அதுக்கு வந்து ஏத்தாப்புல நீங்கள் வந்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கீங்களா, அதுவும் உழைப்பு தான். இதுதான் உழைப்பு. ஆடு வளர்க்குறதுல இதுதான் உழைப்பு. சரியா? இது மூணாவது பாயிண்ட்டு உழைப்பு. கண்டிப்பாக இந்த உழைப்பை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. அதுக்காண்டி அப்படி உழைக்கணும் இப்படி உழைக்கணும் இல்லை, சிம்பிளாக உங்களோட நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் தான் இதுதான் உழைப்பு. ஓகேவா மக்களே? நாலாவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் முதலாளி ஆகிட்டீங்க. சரியா? நீங்கள் முதலாளி ஆகிட்டீங்க. நானே ராஜா நானே மந்திரி. சரியா? 4 மாதத்தில் நானே ராஜா நானே மந்திரி, நீங்கள் முதலாளி ஆகிட்டீங்க. அதனால் வாழ்க்கையில் இப்படி சம்பாத்தியம் பண்ணணும் அப்படி சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் எதை நினச்சி கவலையே படாதீங்க. வாழ்க்கையில் ஈஸியாக அழகான முறையில் நீட்டாக சம்பாத்தியம் பண்ணிடலாம். நீங்கள் வந்து 4 பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு வந்து 6000 ரூபா முதல் போட போகிறீங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து வாழ்க்கையில் வந்து நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. மூணாவது பாயிண்ட் வந்து உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் வந்து அதில் போடுதீங்க. நாலாவது வந்து நீங்கள் முதலாளி ஆகிட்டீங்க. இந்த 4 பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் வந்து ஆடு வளர்க்குறதுலாம் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, இந்த 4 பாயிண்ட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த தாத்தா தான் சொன்னார், இந்த 4 பாயிண்ட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கிறத விட வேறு லெவலுக்கு மாறிடும். சரியா மக்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மக்களே. நான் இப்போ தான் புதுசாக இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம சேனல் பேர் வந்து pulicha uppuma. சரியா மக்களே? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே நன்றி, நன்றி, நன்றி.